அனைவருக்கும் வணக்கம். அதே விஷயம் சேலம் மாவட்டம் சேலம் வட்டம் பனமரத்துப்பட்டி ஊராட்சி ஒன்றிய பகுதியில் நாழிக்கல்பட்டி கிராமம் ஒண்டியூர் கிராமத்தில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட அருந்ததியர் குடும்பங்கள் இருநூறு இருநூறு ஆண்டுகளாக ஒண்டியூர் பகுதியில் பன்னெண்டாவது வார்டு பகுதியில் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு இன்றை வரைக்கும் குடிக்க நல்ல தண்ணீர் கிடைப்பதில்லை. இங்கிருக்கும் குழந்தைகள் அனைவரும் உப்பு தண்ணீரை குடித்துவிட்டு அவர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளும் கிட்னி சம்பந்தப்பட்ட வியாதிகளும் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. இங்கிருக்கும் தொழிலாளர்கள் அன்றாடம் இருநூறு ரூபாய் முன்னூறு ரூபாய் கூலி பெற்றுக்கொண்டு தன் குழந்தைகளுக்கு உண்டான நோய் தீர்க்கும் பிரச்சனைகளையும் சரிபார்த்து வந்து கொண்டிருக்கின்றனர். மேலும் இங்கு இருநூறு ஆண்டுகளாக இருக்கும் இந்த மக்களுக்கு இன்னும் அடிப்படை வசதிகளான சாலை வசதி, சாக்கடை வசதி, குடிநீர் வசதி, மின்சார வசதி, எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் கூட இருப்பதற்குண்டான அவல நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இங்கிருக்கும் மக்களுக்கு போர்க்கால நடவடிக்கையாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஐயா அவர்கள் இந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்து தர நாங்கள் அம்பேத்கர் பார்ட்டி ஆஃப் இந்தியா மூலமாக நாங்கள் ஒரு கோரிக்கையை வைத்துக் கொள்கிறோம். அதே போல இந்த மக்களுக்கு இன்று வரை இன்னும் பட்டா வழங்கப்படவில்லை. மாவட்ட வருவாய் நிர்வாகம் அவர்கள், சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த மக்களுக்கு போர்க்கால அடிப்படை அடிப்படையாக இந்த மக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்குவதற்கு உண்டான நடவடிக்கை எடுத்து எடுக்குமாறு நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மாண்புமிகு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த மக்களின் பிரச்சனைகளை நீங்க எடுத்துக்கொண்டு இந்த மக்களுக்கு உண்டான அனைத்து அடிப்படை வசதிகளும், சாலை வசதி, சாக்கடை வசதி, குடிநீர் வசதி, இந்த மக்களுக்கு உண்டான அனைத்து வீட்டுமனை பட்டாக்கள் கொடுத்து இந்த மக்களை வாழ்வாதாரத்திலிருந்து வறிய நிலையிலிருந்து உயர்த்துமாறு உயர்த்தும்படி மாண்புமிகு தமிழ்நாடு அமைச்சர் அவர்கள் ராஜலட்சுமி அம்மா அவர்களை பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஸ்லம் பகுதியிலும் நீங்க நேரடியாக ஆய்வு சென்று அந்த மக்களின் குறைகளை கேட்டு அந்த மக்களின் குறைகளை கேட்டு அதுக்குண்டான பணிகளை நிவர்த்தி செய்து தருமாறு சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த பகுதி மக்கள் இனி வாழ்வாதாரத்தை சிறக்க தமிழ்நாடு அரசாங்கமும் சேலம் மாவட்ட அரசாங்கமும் நிர்வாகமும் இந்த மக்களுக்கு உண்டான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அப்படியே இந்த பக்கம் காட்டுங்க, அப்புறம் கிளாஸ் பண்ணலாம். போடுப்பா.
பின்னாடி பின்னாடி.
கல்லு பார்த்து. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். Doctor Ambedkar, doctor Ambedkar, doctor Ambedkar. Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim, Jai Bhim.